ரீசெண்டாக சிங்கர் சைந்தவி அவர்கள் ஒரு இசை நிகழ்ச்சியில் பயங்கரமாக அழுதுருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பர்டிகுலரான நபரை பற்றி சொல்லியிருக்காங்க. நான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமே அவர் தான். அவர் இல்லைன்னா என்னால் இப்போ இந்த இடத்த யோசிச்சே பார்க்க முடியாது அப்படின்னு ஒருத்தரை பற்றி உருக்கமாக பேசியிருக்காங்க. Singer Saindhavi and music director GV இவங்க ரெண்டு பேருமே படிக்கும் போதுல இருந்தே காதலிச்சு வந்திருக்காங்க. 2013 மேரேஜ் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு 2020 ஒரு மகள் பிறந்திருக்காங்க. ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கினாங்க. அந்த டைம்ல காரணம் இதுவா இருக்குமோ இல்லை அதுவா இருக்குமோ அப்படின்னு பல பேரும் பல கருத்துக்களை முன் வச்சுட்டு இருந்த நிலைமையில எங்களுக்கு எதிரான கமெண்ட்டுகளுக்கு நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்தடுத்து அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. gv prakash அவருடைய மூவி, மியூசிக் இதில் பத்தின அப்டேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் சைந்தவி அவங்களுடைய பாடல், நிகழ்ச்சி, கச்சேரி இதை பத்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு மியூசிக் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட சைந்தவி அவங்க கிட்ட ஆங்கர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அவங்களுடைய அப்பாவை பத்தி கேட்கும்போது, என்னுடைய அப்பா எனக்கு ஒரு மிகப்பெரிய பலம், இப்ப நான் இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணமே அவர் தான். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் என்னை பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுவாரு. இப்ப எங்க வீட்டோட குட்டி தேவதை என்னோட பொண்ணு தான். ஒரு சின்ன ஈவெண்டா இருந்தாலும் நான் அவளுக்கு முன்னாடி நின்று சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனல் ஆகி பேசியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. சைந்தவி அவங்களுடைய வாய்ஸ்ல வந்த எந்த ஒரு பாட்டு உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு மறக்காம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.